Progress.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஒரு விஷயம் சார், அறிவு வேறை புத்தி வேறையா? ஆமாங்க, அறிவு என்பது குரு, புத்தி என்பது புதன். அதனால தான் ரெண்டும் எதிர்மறையானது. ஆனால் ஒன்று சார்ந்து தான் ஒன்று இயங்கும். இந்த கொடுக்கிற புத்தி தான் அறிவை வெளிக்கொண்டு வரும். அதனால தான் ஏழாம் பாவகம். நான் நம்ம சித்தாந்த ஜோதிடத்தில் என்ன சொல்கிறோம்? ஒரு பாவகம் அதன் ஏழாம் பாவகத்தை சார்ந்து தான் இயங்கும், இல்லை அதை இயக்கும். அப்போது புதன் தான் குருவாகிய அறிவை வெளிக்கொண்டு வரணும். புதன் கல்வின்னு சொல்கிறோம். படிக்கிற கல்வி எனத்தை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா, உங்களுடைய அறிவை, தனிப்பட்ட அறிவை, உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட திறமை, தனிப்பட்ட அறிவு, தனிப்பட்ட தன்மை, அது ஜென்ம ஜென்மங்களாக உங்களுடைய சித்தத்தில் பதிந்து கிடக்கும். அதை இறைவன் கொடுத்த ஞான அறிவு. அந்த ஞான அறிவை வெளிக்கொண்டு வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். ஒரு சிலர் மட்டுமே அதை கொண்டு வந்து ஜெயிக்கிறாங்க. தனித்துவம் என்ற எந்த ஒரு துறையாக இருக்கட்டும், ஒரு துறையில் தனித்துவம் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது. உங்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கணும். அது அஸ்ட்ராலஜி துறையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனித்துவம் வெளியிடப்படணும். அப்போ உங்களுடைய தனித்துவத்துக்கு மட்டும்தான் அந்த சமூகம் மதிப்பு கொடுக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு மார்க்கு. நான் எல்லாரும் போல தான் இருக்கேன், எல்லாரும் போல இருக்கேன், முதல்ல நான் இவரை போல அவன், அவரை போல அவன், இவரை போல அவன், அந்த ஒரு கான்செப்டே தப்பு. இப்போ உங்களுக்குன்னு கொடுத்த பொட்டி ஒன்று, உங்களுக்குன்னு கொடுத்த சாவி ஒன்று. உங்கள் பொட்டியை நீங்கள் திறக்க பாருங்கள். மற்றவங்களுடைய பொட்டியில் போய் உங்கள் சாவி போட்டு திறந்து, சாவி ரிப்பேர் ஆகி, பொட்டி ரிப்பேர் ஆகி, பூட்டு ரிப்பேர் ஆகி, அப்போது உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிக்கொண்டு வந்தால் தான் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனி நாலேஜ், தனித்துவம் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் கொண்டு வந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அது எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, எங்களுடைய ஜோதிடத்துறையை பொறுத்தவரையிலும், இந்த ஜோதிடத்துறையை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தனித்திறமையான தனித்துவம் என்ன அப்படிங்கிறத சித்தாந்த ஜோதிடத்தின் மூலம் சொல்ல முடியும். உங்களுக்கு இறைவன் கொடுத்த தனித்துவம் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்ல முடியும். உங்களுடைய வெற்றி எங்கே ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் எங்களால் சொல்ல முடியும். ஏன்னா சித்தாந்த ஜோதிடம் அவ்வளோ தெளிவாக சொல்லும். நான் முதல்ல சொல்லியிருக்கிற சித்தாந்த ஜோதிடம் என்பது இந்த ஐந்து சரீரங்களும் எப்படி இயங்குது அப்படிங்கிறத சொல்கிறது. இப்போ இந்த சித்தாந்த ஜோதிடம் பயிலக்கூடிய மாணவர்கள் என்ன மாதிரி திறமையாக ஜோதிடத்தில் வருவாங்கன்னா, நீங்கள் மற்றவர்களுக்கு உங்களுடைய திறமை எங்கே ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடிய ஞானத்தை கொடுக்கும். உங்களுக்கும் அந்த ஞானத்தை நீங்கள் கிடைக்கிற சித்தாந்த ஜோதிட கல்வி உங்களுடைய தனித்துவ அறிவை வெளிக்கொண்டு வரும் அப்படிங்கிறது உண்மையான உண்மை. எங்களால் எங்களுடைய இந்த MSS Astro Academy இறைவனுடைய அருளால் கட்டாயம் கொண்டு வர முடியும். படிக்க விரும்புகிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் செய்யுங்க. உங்களுக்கு கட்டாயம் எங்களால் செய்து.